Hello viewers, LifeStyle-தமிழ் YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, விசிட் விசா சம்பந்தமா தான். விசிட் விசா வந்து ஒரு மாசம் வேலிடிட்டி அப்படின்ற ரீதியில கடந்த மார்ச் 8ஆம் தேதி ஓபன் பண்ணாங்க. அதுல ஏதாவது மாற்றங்கள் வருமா வராதா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த சூழ்நிலையில அதோடைய வேலிடிட்டி 3 மாசம் அப்படின்ற மாதிரி கவர்மெண்ட் வந்து அபிஷியலா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் அது வந்து நடைமுறைக்கு வரல, இது வரைக்குமே வரல. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னைக்கு கூட நான் வெளியில போன இடத்துல ஒரு நண்பர் கேட்ட கேள்வி, அது நடைமுறைக்கு வந்துருச்சா, விசா இஷ்யூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அதுக்கு என்ன பதில் அப்படின்னா, தற்போது மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியருடைய ஒரு முக்கியமான அதிகாரி மேஜர் ஜெனரல் அலி அல் அவாதி அவங்க சொல்லியிருக்கக்கூடிய இதுபடி பாத்தீங்கன்னா, அதாவது இந்த 3 மாசம் வேலிடிட்டியோட இருக்கக்கூடிய இந்த ஃபேமிலி விசிட் விசாவை வந்து நாங்க வந்து விரைவிலே அதை வந்து அமல்படுத்த போறோம். அதுக்குண்டான தனி குழு அமைக்கப்பட்டிருக்கு. அதுக்குண்டான சில விஷயங்களை வந்து அப்டேட் பண்ணி சில நிபந்தனைகள் அந்த இதெல்லாம் வந்து மாத்திக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா அந்த இதெல்லாம் ஃபாலோ பண்ற மாதிரியான ஒரு நடைமுறையை கொண்டு வர போறோம். அதுக்கு பாத்தீங்கன்னா 3 மாசம் வேலிடிட்டியோட விசிட் விசா இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா ப்ரொஃபஷனலா இருக்கக்கூடிய வெளிநாட்டவர் இருக்காங்கல்ல, அவங்களுக்குலாம் 5 வருஷம் வேலிடிட்டியோட இது கொடுக்கப்படும். அதே மாதிரி இந்த ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய ஓனர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு 10 வருஷம் வேலிடிட்டியும், இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்கல்ல, முதலீடு பண்ணக்கூடிய வெளிநாட்டவர்கள், அவங்களுக்கு 15 வருஷம் வேலிடிட்டியோட ஃபேமிலி விசிட் விசா வந்து கொடுப்பாங்க அப்படின்னும். இதுல இந்த நார்மலா வந்து நம்ம ஏற்கனவே அந்த சொன்ன 400 தினார் சம்பளம் இதோட வந்து இருக்கக்கூடிய அந்த விசிட் விசா கொடுக்கக்கூடியவங்களுக்கு 3 மாசம் வேலிடிட்டியோட கொடுப்பாங்க. அவங்க வந்து அவங்களுடைய தாய் தந்தையோ அல்லது மனைவி பிள்ளைங்களை வந்து அந்த விசிட் விசாவில் எடுத்துக்க முடியும். அந்த புதிய நிபந்தனைகள், அந்த புதிய கட்டுப்பாடுகள் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னா, அந்த மாதிரி எடுத்து ஒரு மாசம் எப்படி இப்ப இருக்கோ அதே மாதிரி 3 மாசம் வச்சிருக்கலாம். 3 மாசம் முடிஞ்சு சரியா அந்த டேட்ல வந்து நாட்டை விட்டு வெளியேறி ஆகணும். அப்படி ஆகலை அப்படின்னா உங்களுக்கு சஹில் அப்ளிகேஷன்ல நோட்டிபிகேஷன் வரும், அதுல சம்மன் அனுப்புவாங்க. அதையும் ரெஸ்பாண்ட் பண்ணல, அதை மீறி நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா நேரடியா உங்களை அழைச்சி நேரா உங்களுக்கு வந்து சிறை தண்டனை அல்லது கடுமையான அபராதங்கள் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி விசிட் விசாவில எடுத்து அவங்க ஒரு வேலைக்கு போறாங்க, வேலையில அமர்த்துறீங்க அப்படின்னா அதுல பிடிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 3ல இருந்து 5 வருஷம் வரைக்கும் சிறை தண்டனையோ அல்லது 5000 தினார்ல இருந்து 10,000 தினார் வரைக்கும் உண்டான அபராதங்களோ நீங்க கட்ட வேண்டி நேரிடும். அதே மாதிரி விசா விற்பனை பண்றாங்க, விசாவுக்கு அந்த ரெசிடென்சி அடிக்கிறதுக்கு கொள்றதுக்கு சில காசுகள் கொடுத்துருக்கீங்க அப்படின்ற மாதிரியான கேஸு பிரச்சனை இஷ்யூஸ் உங்க மேல வருது அப்படின்னா 1000 தினார் வரைக்கும் அபராதமோ ஒரு வருஷம் சிறை தண்டனை விதிக்கப்படும் அப்படின்னும், அந்த கம்பெனியை சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, நிரந்தரமா ரத்து செய்யறது கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி கடுமையான நிபந்தனைகளோட புதிய நடைமுறைகள் வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதனால விசிட் விசா அந்த ஒரு மாசம் வேலிடிட்டியோட இருக்கக்கூடிய அந்த விசிட் விசா 3 மாசம் வேலிடிட்டி எப்போ ஓபன் ஆக போகுது அப்படின்னு கேட்டவங்களுக்கு விரைவில் அது நடைமுறைக்கு வரும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால இன்னும் கொஞ்ச நாள் பொறுங்க, அந்த மாதிரி ஓப்பன் ஆகும்போது அப்டேட் பண்ணும்போது இஷ்யூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா நாம அப்டேட் பண்ணுவோம். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நாள் பதிவு சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.